ரிஸ்கன் ஹசனா ஒமா உரீது அன் உஹாரிஃப இலாமா அன்ஹாக்கும் அன் கு இன் உரீது இல்லல் இஸ்லாக மஸ்தாய்த்து ஒமா தவுஃபீக்கி இல்லா பில்லா அலைஹி தபக்கல் து ஒ இலைஹி உனி ஜும்மா தாயிகள் மாவட்ட நிர்வாகிகளுக்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த தரிபியா நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் பங்கெடுத்திருக்கின்றோம் இந்த நேரத்தில் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு இரு பெரும் சோதனைகள் நாமோ தௌஹீது என்ற இந்த வட்டத்திற்கு வந்த பிறகு இந்த வட்டத்துக்குள்ளே நுழையும் பொழுது கட்ட சோதனைகளை நாம் சந்திச்சிருக்கிறோம் அதற்கு பின்னால்தான் இந்த பானையை தௌதி என்ற அந்த பானையை நாம வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கக்கூடிய அந்த பானைய நாம கஷ்டப்பட்டு சுமந்து அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைச்சிட்டு போகணும் நம்முடைய காலத்திலேயே நாம போட்டு உடைச்சிடக்கூடாது தான் இந்த தர்பியா இன்றைக்கு நாமோ இந்த ஏகத்துவத்தில் நுழைந்து விடுகின்றோமோ சிறியவரோ பெரியவரோ ஆணோ பெண்ணோ அவர்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கள தே ஆர் அண்டர் ஸ்கேனர் தே ஆர் அண்டர் ரேடார் தே ஆர் அண்டர் சிசிடிவி கேமரா சர்வியலன்ஸ் எப்படினாலும் வச்சுக்கோங்க நம்மை நோக்கி நிறைய கேமராக்கள் வல்லூறுகள் ஆந்தை பார்வைகள் கழுகு பார்வைகள் வட்டமடிக்கின்றன இவன் எங்க சருகுவான் அதை வச்சு பிடிச்சி இந்த கொள்கையை நம்ம ஊனமாக்க வேண்டும் கொள்கையை எப்போதும் ஊனமாக்க முடியாது உடைக்கிறதுக்கு ஓகே சாய்க்கிறதுக்கு ஒழிக்கிறதுக்கு என்ன வேலை என்று அவர்கள் திட்டம் கொண்டே இருப்பார்கள் அதற்கு தக்க நம்மிடத்தில் செயல்பாடு நம்மை அல்லாஹ் பார்க்கிறான் என்று நாம செயல்பட்டு விட்டோம் என்று சொன்னால் பிரச்சனை கிடையாது ஆனா அப்படி கிடையாது மனிதர்களுடைய அந்த பார்வை வருகின்ற பொழுதுதான் கொஞ்சம் பயப்படுறோம் ஒரு ஆலிம்சா சென்னையில் போய் பணம் பார்க்கிறார் அவருக்கு முந்தைய குடும்பத்தோடு சென்னையில் கொண்டு வந்துட்டான் வாட்ஸ்அப் இல்ல ஃபேஸ்புக் கிடையாது இன்ஸ்டாகிராம் கிடையாது மொபைல் இந்த மாதிரியான வசதி இல்லை என்ன கேட்டால் நாம இந்த ஏகத்துவ கொள்கையை சொல்கின்ற பொழுது நம்மை பார்ப்பதற்கு என்று ஒரு கூட்டம் தயாராகி விடுகின்றது ஏனென்றால் நாம் சொல்லக்கூடிய கொள்கை அதாவது ஆட்சியாளர்களுடைய உச்சி குடிமையை பிடித்து உழுக்கக்கூடியது ஆட்சியாளர்களை அப்படியே கவிழ்க்கக்கூடியது அதனால தான் திரவன் கேட்கிறான் அளம் வடிதன் நீ எங்க பிள்ளையா வளர்ந்த ஆளுதானப்பா

நம்முடைய அரசாங்கத்தின் படி நீ ஒரு நிராகரிப்பாளர் அபு சார் இஸ்லாம் நடந்துருச்சு அதனால என்ன இந்த தௌகித நீ ஏற்க மாட்டாயா என்று அவர்கள் சொல்கின்றார்கள் அதனால நம்முடைய வாழ்க்கையில அவர்கள் எந்த இடத்தில் இது ஒரு பலூன் என்று வைத்துக் கொண்டால் அதில் ஒரு குண்டூசியை வைத்து குத்தி அதை உடைச்சி பார்ப்பதற்கு அவர்கள் முனைவார்கள் முயற்சி செய்வார்கள் நாம் எல்லா வகையிலும் பார்க்கப்படுகின்றோம் எதற்கு இந்த கொள்கையை உடைக்கணும் அதுதான் நம்மளுடைய நோக்கம் அதனால நாம ஒருபோதும் இதற்கு இலக்காக விடக்கூடாது அதனால புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அல்லாஹுமே இன்னி அவதுபிக்க மின் ஜகதில் பலா கடுமையான சோதனை ஒரு தர்கி ஷகா துர்பாக்கியம் வந்து அடைகிறது ஒசூயில் கலா கெட்ட விதி ஒரு சமாத்தத்தில் ஆதா எதிரிகளுடைய மகிழ்ச்சி இறைவா எங்களுக்கு எதிராக நீ கொடுத்து விடாதே மூசா அலி இஸ்லாம் அவர்கள் இறைவனிடத்தில் செய்தியை வாங்க போயிருக்கிறாங்க அங்கிருந்து வந்தால் ஹாரு இஸ்லாம் அவர்கள் இருக்கிற வேலையிலேயே இணை வைப்பு நடந்து விட்டது முசா அலி அவர்களுக்கு தாங்க முடியல வந்த அந்த ஏட்டைய வாழ்க்கை அல்வா தூக்கி எறிகிறாங்க கையில என்ன இருக்குன்னு தெரியல சிறுக்க பார்த்த உடனே கொந்தளிப்பு கொதிப்பு துடிப்பு ஆத்திரம் வேகம் அவர்களுக்கு தாங்க முடியல அப்படியே ஹாரு இஸ்லாம் அவர்களுடைய தாடியை பிடிக்கும் போது எவ்வளவு என்னுடைய தாயின் மகனே வார்த்தையை பாருங்க அம்மா பேரை சொன்னா கொஞ்சம் இறங்குவாங்க என்பதற்காக என்னுடைய தாடிய பிடிக்காத பல வசனங்கள் வருகின்றன அதுல சொல்றாங்க லா துஷ்மித் வியல் அதுதான் என்ன அடிச்சு என்ன பிடிச்சி சட்னி ஆக்கி என்ன காயப்படுத்தி எதிரிகளுக்கு நீங்கள் ஒரு இன்ப மகிழ்ச்சியை கொடுத்து விடாதீர்கள் இது நாம என்ன பார்க்கிறோம்னா பிசிக்கலாக கட்டமைப்பு ரீதியில அமைப்பை தூக்கி நிறுத்திட்டோம் ஆனால் மிண்டலாக மாறலாக நாம் தார்மீக அடிப்படையில் உளவியல் அடிப்படையில் ஒரு கூட்டம் இந்த கொள்கையை பற்றி நல்ல பார்த்து கொண்டிருந்தவர்கள் இப்படிப்பட்ட ஆள் தானப்பா என்று அவர்களை சொல்ல வைத்து விட்டோம் அவர்களுக்கு வாயில் அவளை மெல்ல கொடுத்து விட்டோம் அதுதான் வேதனைக்குரிய விஷயம் அப்ப அதனால நம்முடைய வாழ்க்கையில நம்ம இடத்தில் இந்த தவறு வந்துவிடக்கூடாது இறை தூதர்கள் எப்படி இருந்திருக்காங்க தெரியுமா என்ன ரசூல் சல்லா அல்ஸ்லாம் அவர்கள் ரமலான் மாதம் சஃபியா ரமியல்லா அல்லா அவர்கள் அவங்கள பார்க்க வராங்க ஏத்தி காஃபி இருக்கும்போது இரவு நேரம் ரசூலுல்லா அவங்கள எழுந்திருச்சு அவங்களுடைய வீட்டில் விடுறதுக்காக வேண்டி வர்றாங்க ரெண்டு அன்சாரிகள் கடந்து செல்றாங்க அந்த ரெண்டு அன்சாரிகளும் ரசுல்லாவை பார்த்துட்டு ரசுல்லாவுக்கு நாம் ஒரு தர்ம சங்கடத்தை கொடுத்துடக்கூடாது என்று வேகமாக செல்கின்றார்கள் அலா ரிசிலிக்குமா என்ன ஆணித்தரமான குரல் பாருங்கள் நிதானம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தாலையா ரெண்டு பேரும் இங்கே வாங்க கூப்பிடுறாங்க இங்கே வாங்க ஹாதிஹி சஃபியத் பின் து குயை இவங்க குயையுடைய மகள் சஃபியா என்னுடைய மனைவி அவகமா கலா அலி என்னுடைய மனைவி ரெண்டு பேரும் துடிக்கிறாங்க சுபஹான் அல்லாஹ் அல்லா தூய்மையானவன் அல்லாஹுடைய தூதரே உங்களுடைய தகுதிக்கும் தரத்திற்கும் அந்தஸ்திற்கும் நாங்கள் இப்படி ஒரு தவறான எண்ணத்தை கொள்வோமா கேட்குறாங்க அரசுல்லா ஜெண்டலா அடிக்கிறாங்க இன்ன ஷைத்தான எஜிரி மினல் இன்சானி மஜ்ரத் கனி ரத்த நாளங்கள் ஓடக்கூடிய அந்த ஓட்டத்தின் ஊடே ஷைத்தானுடைய ஆட்டம் ஓடிக்கொண்டு இருக்கின்றது ஓ இன்னியை வசைதூ ஐ யகுதிகபையை குலோபிக்குமா உங்களுடைய உள்ளத்துல ஒரு தப்பான தவறான யாரோ ஒரு பெண் பெண்ணிடத்தில் நெசுவுல்லாஹ் பேசிக்கொண்டிருந்தார்கள் என்ற ஒரு சிந்தனை ஓட்டத்தை கழிவு சிந்தனையை மலிவு சிந்தனையை அவன் பதிய கூடாது என்பதற்காக வேண்டி நான் இதை சொல்கின்றேன் என்று தன்னுடைய அப்பட்டமான வாழ்க்கையை அப்படிக்கேற்ற வாழ்க்கையை தூக்கி போடுறாங்க பாருங்க இதுதான் நல்லாவுடைய தூதர் பகதலஃபீத்து ஃபீக்கும் உம்ரன் மின் கபலிகை அஃபலா தாத்திலோன் புல் உலவு ஷாவுல்லாஹும் லவ் ஷாவுல்லாஹு மாத்தலவு அனைக்கும் அல்லா நாடி இருந்தால் இதை நான் ஓதி காட்டியிருக்க மாட்டேன் அவன் இதை உங்களுக்கு தெரிவித்து கொடுத்திருக்கவும் உங்களிடத்தில் நான் சில காலம் வாழ்ந்தேன் என்னுடைய வாழ்க்கையினுடைய சுத்தத்தை தூய்மையை நேர்மையை நீங்கள் பார்க்க வேண்டாமா கேட்கிறாங்க பாருங்க இதுதான் இறை தூதர் சூரத்து சோரா மெய்சில் இருக்கக்கூடிய வசனங்கள் பத்தக்குள்ளாக இன்னே இலக்கும் பல தூதர்கள் அல்லாவை அஞ்சிக் நான் இறை தூதர் அடுத்த பாற்று நம்பிக்கைக்குரிய இறை தூதர் என்ன எல்லா இறை தூதர்களும் அப்படித்தான் இருந்திருக்கின்றார்கள் நர்சலா அலுசல்லாம் அவர்களுடைய வாழ்க்கை வரை அத்தனை இறை தூதர்களும் அப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் கட்டமைத்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்ற அப்ப அதனால நம்முடைய வாழ்க்கையில நாமோ தவறிடக்கூடாது அதனால தான் அருமையான ஒரு இதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் அல்லாஹ் இன்னி ஆவது மிக்க மின் மின் லா என் பயனளிக்காத கல்வியை விட்டு உங்கள் இறைவா உங்களிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் இங்க உங்களிடத்தில் இந்த தலைப்பை கொடுத்தால் சூப்பராக வீசி பின்னி எடுத்து தள்ளுவீர்கள் மாற்றம் கிடையாது சாதாரண ஒரு தாயி பீச்சு மேஞ்சி விட்டு போயிடுவான் பிரச்சனை என்று வருகின்ற பொழுது சரி விடுகின்றோமே படிச்ச அந்த கல்வி நமக்கு பயன் தரவில்லை அப்படி பயனளிக்காத கல்வியை விட்டு உன்னை அஞ்சாத இதயத்தை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் உமின் நஃசில்லா தஷ்பவு எதை கொடுத்தாலும் நிறைவராத நிறைவற்ற ஆன்மாவை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தெடுக்கிறேன் உமின் தாழ்பத்தின் லா இஸ்தகாபுலஹா எதற்கு இறைவனுடைய உன்னுடைய பதில் கிடைக்காதோ அப்படிப்பட்ட துவாவை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் இதை கேளுங்கள் அல்லாஹ் குரான்ல சொல்றான் கத அஃலஹ மன் ஸக்காஹ வ கத ஹாத அந்த ஆன்மாவை பழுது அவன் நாசமாகி விட்டான் அதை செம்மைப்படுத்தியவன் செல்மைப்படுத்தியவன் சீர்படுத்தியவன் நேர்படுத்தியவன் கத அஃல மன் ஸக்காஹ அதை தூய்மைப்படுத்தியவன் வெற்றி கொண்டான் என்ன வார்த்தை அதற்கேற்ப ஒரு துவா அல்லாஹ் ஆத்தி நஃசி தக்வா இன்னையிலிருந்து முஸ்லிம் வரக்கூடிய இந்த துவா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மனநம் செய்து ஓதி கொண்டு இருங்கள் துவாபுக்கெல்லாம் போட்டு அப்படியே கப்போர்ட்ல பத்திரமா இருக்கு தூசியோடு படிக்காதனுடைய அடையாளத்தை பிரதிபலித்து ஆத்தி நர்சி தக்குவாக என்னுடைய உள்ளத்திற்கு நீ கொடு வ ஜக்கியா அதை தூய்மைப்படுத்து அந்த கையுருமன் ஜக்கா அதை தூய்மைப்படுத்தவே நீ தான் சிறந்தவன் அந்த வலியுகா நீ தான் பொறுப்பாளன் மௌலாக அதனுடைய எஜமானும் நீதான் என்ன அழகான வார்த்தை அருமையான வார்த்தை இரண்டு துன்பங்கள் என்று சொன்னால் ஒன்று பாலியல் இன்னொன்று பொருளியல் இதுல ஈடுபட்டவங்க எங்க போயிட்டாங்க அல்ல நம்மை காப்பாற்ற வேண்டும் எனவே என்ன சகோதரர்களே நம்முடைய வாழ்க்கைய அப்படியே தூக்கி போடுற மாதிரி இருக்கணும் உலகத்திலேயே ஒரு மாமனிதர் யூசுப் அலை இஸ்லாம் அவர்கள் மெய் சிலிருக்கும் அந்த மனிதரை பற்றி நினைத்து பார்க்கின்ற பொழுது ஆன அழகர் அப்படிப்பட்ட அந்த மனிதர் சிறை வசத்துல சிறை வாசத்துல மாட்டிக்கிறாரு அவரோடு இருந்த ஒரு வருடத்துல அவரு கனவுக்கு விளக்கம் சொல்றதினுடைய அடிப்படையில் நீ போய் உதுக்குரு நீ இந்த ரப்பிக்க நீ எஜமான்ட்ட போய் சொல்லு என்னுடைய அவல நிலையை ஃப அன்சா ஹூ ஷெய் தானு விக்கிற ரப்பிகையே அவன் போயிட்டான் வெளியில வந்தாச்சுல்ல விடுதலை ஆயாச்சு இல்ல மறந்து போச்சு நண்பரை பத்தி சொல்லல ஃப சில காலங்கள் சிறைவாசத்தை அவர்கள் அணுவிக்கின்றார்கள் என்று சொன்னால் ஒரு ஏழு வரைக்கும் வருகின்ற அணுகின்றார்கள் எந்த சந்தர்ப்பத்தில் அமைச்சருடைய மனைவி அந்தபுரத்துக்கு அழைக்கின்றார் அவர் அந்தபுரத்தினுடைய ஆசை நாயவராக இருந்திருக்கலாம் அப்படி இருந்தால் கூட இந்த அரசாங்கத்திற்கு அவர்கள் சொந்தக்காரராக ஆயிருக்கலாம் போகல அந்த அம்மா ஓல இல்லம் எஃபால் மா ருஹு லயுஸ்தெனன் உல யக்கூனன் என சாதகிரி எனக்கு இணங்கிறதுக்கு அவர் முன் வரவில்லை என்றால் சிறைவை தூக்கி அடிப்பேன் அவர் இழிந்தவர்களாக ஆவார் சொல்றாங்க இந்த மனிதர் கேட்கக்கூடிய துவாவைப் பாருங்கள் ரப்பி சிகிர்வாக பு இலையமிம்மா எதுவும் நனிகளை இறைவா இந்த மா பாதகிகள் எந்த விபச்சாரத்தை நோக்கி என்னை அழைக்கின்றார்களோ அந்த சிறைச்சாலை கற்பு காக்கின்ற அந்த அறைச்சாலை அந்த தவச்சாலை எனக்கு விருப்பமானது சொல்றாங்க பாருங்க சூரத் யூசுபை எடுத்து புரட்டி பாருங்க கோ இல்லா தஸ்ரிப்பு அண்ணி அஸ்பு இல்லை என்ன வாக்குன்னு இவர்களுடைய இந்த சதிவலையை விட்டு நீ என்னை காப்பாற்றவில்லை என்று சொன்னால் அவர்கள் பக்கம் போய் நான் சாய்ந்து அறியாதவர்களுடைய பட்டியலில் இடம்பெற்று விடுவேன் உலகத்தில் வரலாற்றில் எவனாவது சிறைச்சாலையை வேண்டி துவா கேட்டதை யாராவது கேட்டிருக்காங்க என்ன மாதிரியான ஒரு மானனிதர் ஒரு மாபெரும் சகாப்தம் பாருங்க அவருடைய துவாவுக்கு அவன் பதிலளித்தான் அவர்களுடைய அந்த சூழ்ச்சியை அவன் முறியடித்து விட்டான் இந்த இடத்தை ரசூல்லா ரசிக்கிறாங்க ருசிக்கிறாங்க யூசுப் அலி அவர்கள் இருந்த அந்த கால அளவிற்கு சிறைச்சாலையில் நான் இருந்திருந்தால் கூப்பிட வந்த அந்த அழைப்பாளனுக்கு ஓடோடி வந்து சிறைக்கதவை கதவை திறந்து விட்டு ஓடி வந்திருப்பேன் என்ன மாதிரியான வார்த்தைன்னு பாருங்க நெருப்பு பறக்குது ரசுல்லா சலதாசம் வார்த்தையில நினைவுபடுத்திக் கொள்கிறேன் கொஞ்சம் அவர் மட்டும் இருந்தால் அந்த அவர் சொந்தக்காரராக ஆகியிருப்பார் இறைவனுக்கு மார் செய்ய அவர் விரும்பல அழைப்பாளனுக்கு பதில் என்ன கொஞ்சம் சிறைச்சாலனுடைய வாசத்தை நுகர்ந்தவர்களுக்கு தெரியும் உள்ள போன உடனே பெரிய தப்தரை தூக்கிடுவாங்க இல்லியேன் அல்லது சிக்ஜீன் இது மாதிரி தப்தரை தூக்கிடுவான் தூக்கிட்டு உடல்ல எத்தனை மச்சம் இருக்கு அப்படின்னு பார்ப்பான் ஏன்னா ஒரே மாதிரி ரெண்டு பேரும் அவன் பேர் ரெண்டு பேரும் செய்யது முகமது இருக்கிறான் வைங்க செய்யது முகமது இருந்தா அந்த பேரை சொல்லிட்டு இவன் தப்பிடுவானே அப்படிங்கிறதுக்காக வேண்டி மச்சத்தை பாக்குறான் அப்பதான் மச்சத்தினுடைய தத்துவமே தெரிஞ்சிச்சு ஜாமீன் வந்த உடனே அழைப்பான் ஒவ்வொரு பேரா சொல்லி வாப்ப பேரை சொல்லி தான் அழைப்பான் நம்ம வாப்ப பேரை சொல்லி நம்மளை கூப்பிட மாட்டானா அப்படின்னு இருக்கும் சிறைச்சாலையில உட்கார்ந்துக்கிறவங்களுக்கு அப்ப அப்படி வெளியே கூப்பிடுகின்ற பொழுது ஓடி வருவதற்கு நினைக்கக்கூடிய அந்த கட்டத்தில் இந்த மாமனிதர் அவங்க சொல்றாங்க மாபாலுல்லா தி தத்தான ஐதியதான் ஈஸ்வல்லாம் அவர்கள் ஜொலிக்கின்றார்கள் ஒளிர்கின்றார்கள் கூப்பிட்டீங்களா ஓ கூப்பிட்ட ஓடி வந்துடுவா நினைக்கீங்களா என்ன பத்தி தவறா சொன்னாங்கல்ல அந்த பெண்கள் அவங்ககிட்ட விசாரணை செய்யுங்க நான் அப்பலு கற்றவன் ஐயத்திற்கு அப்பாற்பட்டவன் அவதூருக்கு ஆளாகாதவன் ஈன குற்றச்சாட்டுக்கு இலக்காகாதவன் அதை நிரூபிக்கணும் யாராவது இப்படி சொல்ல முடியுமா அதனால தான் ரசூல் சலாஹாசலம் அவர்கள் இந்த பகுதியை எடுத்து ரசிக்கிறாங்க என்ன மாதிரியான ஒரு மனிதர் நான் அதுல கொஞ்சம் பலங்குன்றி போயிருப்பேன் என்பதை ரசூல் சலாஹாசலம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் அப்போ அவங்க

அந்த பெண்களிடத்தில் இவங்க எப்படி நடந்து கொண்டார்கள் அந்த பெண்கள் அவரிடத்தில் என்பதை விளக்கி சொல்லி ஆசர் இல்ல அலிம்னா அழகி மின் சூ என்று சொல்லிவிட்டு அந்த பெண்ணு குற்றத்தை ஒப்புக்கொள்றா இது அந்த சம்பவம் நீங்கள் எல்லாம் பேச்சாளர்கள் பெருந்தகைகள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் நாம என்ன பார்க்கிறோம் வாழ்க்கை அப்படி தூக்கி வைக்கிறாங்க பாருங்க இன்னிலக்கும் ரசூலும் அமீன் என்று சொல்றாங்கல்ல அதை தூக்கி வைக்கிறாங்க இதுதாங்க நமக்கு உணர வேண்டிய இடம் நம்முடைய வாழ்க்கை இது மாதிரி அந்த குகையில் போய் மாற்றாங்கல்ல நீ முத்திரையை உடைக்க வேண்டும் என்றால் அதற்குரிய அடிப்படையில் தான் நீ செய்ய வேண்டும் இத்தக்கல்லா அல்லாவை விட்டுட்டு எழுந்திருச்சிட்டேன் என்று அவர் இறைவனிடத்தில் ஒரு வசீலா வாக்கி கேட்கிறார் பாருங்க அப்படி இருக்க வேண்டும் லா யஹல் ரஜுலுன் பி இம்ராத்தி எந்த ஒரு மனிதனும் தனியாக இருக்க வேண்டாம் ஒரு மகமுடைய தவிர பல பேரும் மொபைல்ல செத்துறகா அல்லாஹ் காபாத்துறோம் வழிக்கு விழுந்துறகா வாழ்க்கையில தவறி இருக்கான் வேண்டவே வேண்டாம் இதிலே நாம வழிக்கு விழுந்தற கூடாது நிழல் தஆத்து கு தாத்து தாத்தி மன்ஸ்பின் ஜவாலி அவரே கூப்பிடுறா நல்ல அந்தஸ்து உள்ள ஒரு பெண்ணு அழகு உள்ள ஒரு பெண்ணு கூப்பிடுறா நான் அல்லாஹ்வ பாய் படுறேன் என்று ஒதுங்கிறவனுக்கு ஓடியவனுக்கு தப்பிச்சவனுக்கு நிழல் இதுல ரொம்ப கொடுமை வக்கிரம் அக்பர் ஆணுக்கு ஆண் பொம்பளையும் சரி விடல பிள்ளையும் சரி தூரத்திலேயே வச்சுக்கணும் மதர்சாவில் அழகான பையன் வந்தா நான் அதுக்குத்தான் பயப்படுவேன் அந்த பையனை காப்பாத்திருவேன் இது வாழையடி வாடையா எல்லா மதர்சாவிலையும் சின்ன பையங்க அந்த மிருகத்தனமான காரியங்களை செய்கின்ற பொழுது அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது அவன் murid கொடுத்து விட்டுるான் அவன் பல பேருக்கும் murid கொடுப்பான் அல்லாஹ் காபாத்துன் அதா துனல் ஃபஹ்சத மா சபகத்துன் بها من احد من العالمين அல்லாஹ் சுத تعالی சொல்றான் என்னடா உலகத்திலே எவனுமே இருக்கு முந்தி முன்மாதிரிய செய்து காட்டாத ஒரு ஆபாச செயலை நீங்கள் செய்கின்றீர்களே அதனால தான் தோசிய புரட்டன மாதிரி அல்லாஹ் تعالی தூக்கி அடிச்சான் இது இங்க மட்டும் இல்ல உலக நாடுகள் சவுதி அரேபியா போன்ற எல்லா இடங்களிலேயும் குறிப்பாக ஹாஸ்டல் சிஸ்டம் இருக்கக்கூடிய கல்லூரி நான் பணியாற்றி இருக்கின்றேன் விஷயத்தில் தாய்கள் செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன் பொருளாதார குற்றச்சாட்டு இது என்ன கேட்டா நாம பழகிறோம் நான் பொருளாதாரத்தில் பலவீனமா இருக்கிறேன் என்று சொல்லி அவங்ககிட்ட கடன் வாங்குறது இன்னும் சொல்ல போனால் கடையை கூட நடத்துறேன் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சரி இவர் தாவாவில் இருக்கிறார் கடையை நடத்தட்டும் என்று ஒப்படைக்கிறாங்க ஆனால் கொடுமையிலும் கொடுமை வேதனையிலும் வேதனை அந்த கடையை நஷ்டமடைந்து போன பிறகு கடையை கேட்குறாங்க கொடுக்க மணங்குறாங்க இதை கேட்கின்ற பொழுது எதிரி முகாம்களை போய் சேர்றாங்க என்ன குடும்பம் பாருங்க எங்க போய் கொண்டு போய் நம்மை சேர்த்து வைக்கின்றது கடன் வாங்குறங்கிற பேர் இல்லை அதில் இப்போ என்ன செய்யறாங்கன்னா நிறைய சுண்ண தொழில் ஜமாத்த ஆளுமிச்சா எல்லாமே நகைய வாங்கிட்டு ஏப்ப முட்டு எடுத்துக்கலாம் பாருங்க ஓட்டம் அல்லாஹ் அக்பர் அது மாதிரி இந்த ஜமாத்தில் இருந்தது என்று சொன்னால் அவ்வளவுதான் நாசமா போயிரு நம்ம இந்த சீட்டு போடுறது அதுக்கு இதுக்கு ஆள் சேர்க்கிறது அந்த வேலையே வேண்டாம் தாவாவ சொன்னமா போனோமா நம்ம குடும்பத்து அளவுல ஏதோ வாங்கி கொடுத்தோம் கொடுத்தோம் கொண்டோம் என்று சொன்னால் அது வேற பிரச்சனை ஆனா நாலு பேர் சேர்த்தோம் என்று சொன்னால் இதானா தௌஹீதா அப்படின்னு சொல்லி கேட்பான் எது பாதிக்கப்படுத்து அதனாலதான் கண்மணி சாஹிப் அலி இஸ்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய அருமையான ஒரு வார்த்தை மா அன் எதை விட்டு தடுக்கின்றேனோ அந்த காரியத்தில் உங்களுக்கு நேர்மாற்றமாக போய் அந்த தப்பான காரியத்தில் நான் ஈடுபட மாட்டேன் இத ஒவ்வொரு தாயும் நெஞ்ச தாமரையில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் நானும் பதிய வைத்துக் கொள்கிறேன்

இலேகி உளி அவன் பக்கமே நான் சாய்கின்றேன் சரிகின்றேன் சார்ந்து நிற்கின்றேன் இந்த பண்புள்ள மக்களாக நாம் ஜொழிப்போமாக ஒழிப்போமாக ஏகத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு இன்ஷா அல்லா நாம் கடத்துவோமாக அல்லாஹ் அந்த பக்குவத்தை அந்த மன வலிமையை பண்பை ஒழுக்க பண்பாட்டை நமக்கு அழிப்பானாக என்று கூறி وايپلت مکے نندگیوری امه گیرین واخر دعوانا ان الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته الله اكبر الله اكبر